F T lifestyle நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே ரேஷ்மி. இன்னைக்கு நம்ம சீஃப் கெஸ்ட் பார்த்தீங்கன்னா astrologer doctor Deepa Arulalan ma'am வந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
Super ma'am. Ma'am, இப்போ பார்த்தீங்கன்னா மூன்று பெயர்ச்சிகள் நடந்திருக்கு. லைக் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, தென் சனி பெயர்ச்சி நடந்திருக்கு மேம். இந்த பெயர்ச்சிகளில் நம்ம துலாம் ராசி நேயர்கள் வந்து எந்தெந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும்? ஏன்னா குட்டும் இருக்கு, பேடும் இருக்கு, சம்டைம் மாடரேட்டாகவும் இருக்கு. அது கொஞ்சம் சொன்னீங்கன்னா நம்ம மக்கள் பலனடைவாங்க.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. பொதுவாக வந்து பாருங்கம்மா, இந்த மூன்று பெயர்ச்சியிலுமே ஃபர்ஸ்ட் சூப்பர் டூப்பராக இருக்கிறது யாருக்கு அப்படின்னா ரிஷபத்துக்கு.
ஓகே
ரெண்டாவது சூப்பர் டூப்பராக இருக்கிறது யாருக்கு அப்படின்னா துலாம் அப்படின்னு சொல்லலாம்.
okay super.
மூணுமே நல்லா இருக்குமா, மூணு பெயர்ச்சியுமே நல்லா இருக்கு. இப்போ சனி பெயர்ச்சி எடுத்தா சனி வந்து ரோக சனியாக வரார்.
Okay
அதாவது ஆறாம் பாவத்துல சனி ரோக சனி. ரோக சனின்னா ரோகம்னா நோயாச்சே, அப்ப நோயை கொடுப்பாரா?
okay okay
அப்படி கிடையாது. அந்த ஆறாம் பாவம்ன்றது என்ன சொல்லுவாங்கன்னா ருண ரோக சத்ருஸ்தானம்.
okay
சனி என்ன பண்ண போறாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் துளாராசி அன்பர்களுக்கு இருக்க கடனை நீக்க போறார். அதே மாதிரி அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை வந்து சரி பண்ணுவார்.
okay ma'am. Okay
அதுக்காக ஒரு துளாராசி அன்பருக்கு குரோனிக் கிட்னி டிசீஸ் இருக்கு, அவங்க டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க கிட்னி நார்மல் ஆயிடுமா அப்படி சொல்றதுக்கு வழி இல்லை.
okay
காரணம் என்ன அப்படின்னா அந்த நோய் வந்து இர்ரிவர்சிபிள் டேமேஜ் டு நெஃப்ரான்ஸ்.
okay okay
அந்த நோயை நல்லா பண்ண முடியாது, பட் பெட்டர்மெண்ட் அப்படின்றது இருக்கும்.
okay.
ஏதோ ஒரு விதத்துல ஆதாயம், நோயிலிருந்து ஒரு விமோச்சனம்,
எந்த ஒரு விஷயம் ரிவர்சிபிள் பண்ண முடியுமோ அந்த விஷயத்துல நம்ம ரிவர்ஸ் பண்ணிக்கலாம்.
அது வந்து it can be reversed அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே மேம்.
ஓகேங்களா? அப்புறம் எதிரிகள் பொதுவாக துலாம் வந்து பாருங்கம்மா, வெட்டு ஒன்று துண்டு பத்து, நேருக்கு நேர் பேசக்கூடிய பர்சனாலிட்டிஸ்.
ஆமாம் மேம், ஹானஸ்டான ராசி.
ஆமா, அறம் தா அறம் தத்துவ ராசி அப்படின் போது ஹானஸ்டி இருக்கும். அதனால தான் நிறைய துலா ராசி என்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீதி அரசர்களாக இருப்பாங்க, அட்வொகேட்ஸாக இருப்பாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம்.
ஓகே,
பட் என்ன அப்படின்னா அவங்க நேருக்கு நேர் பேசுறதுனால பகை அப்படின்றது நிறைய துலாத்துக்கு உண்டு.
கண்டிப்பா மேம்.
அப்போ அந்த பகை அப்படின்றது காணாம போயிடும். ஓகேங்களா?
ஓகே
ஸோ இது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் குரு பாக்கிய குருவா இருக்கார். பாக்கிய குரு அப்படின் போது எல்லா லக்கு, குட் ஃபார்ச்சூன், வெல்த் எல்லாத்தையும் கொண்டு வரக்கூடிய இடத்துல யார் இருக்காரு அப்படின்னா குரு இருக்காரு.
ஓகே, வா, குருவே இருக்காங்க.
ஸோ குருவும் நிறைய நல்லது செய்ய போறார். அடு அதுக்கு அடுத்து வந்து பாருங்க ராகு கேது. ராகு அஞ்சு, கேது ஒன்று.
Okay
இந்த அஞ்சாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா துளாராசி அன்பர்களுக்கு அவங்க பிள்ளைங்க இப்போ கல்யாணம் ஆகி ஒரு மிடில் age இல்லை கொஞ்சம் வயோதிகமானவங்க, புள்ள பேரம் பேத்தி, முக்கியமாக பிள்ளைங்களால் ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு, மனசஞ்சலம், மனக்குழப்பம் இதெல்லாமே மாறும்.
okay ma'am. Okay okay
இல்லைங்க நாங்களே பையன்தாங்க, எங்களுக்கு கல்யாணம்லாம் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் வந்து பாருங்க அந்த எலிஜிபிள் ஏஜ் இருக்குது அப்படின்னா பொதுவாகவே துலாமுக்கு இந்த ரெண்டரை வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நிறைய பேர் கல்யாணம் நடக்கும், நல்ல வரன் கிடைக்கும்.
okay okay
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபாரின் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணாங்கன்னா ஃபாரின் போகலாம், தொழிலில் முன்னேற்றம், பெருமை, இதெல்லாமே கிடைக்கும்.
okay ma'am.
அதே மாதிரி இந்த அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்றதுனாலம்மா குடும்ப ரீதியாக ஏதாவது சொத்து பத்து இருக்குது, அதுக்கு வழக்கு போயிட்டுருக்கு, நாங்கள் கோர்ட்டுக்காக தெரிஞ்சுட்டு இருக்கோங்க, பதினஞ்சு வருஷமாக திரியிறோம், பத்து வருஷமாக திரியிறோம் அப்படின்ற நிறைய கேசஸ் சார்ட் அவுட் ஆகுமா.
Okay okay
அந்த ஆமாம் சால்வ் ஆகும்.
சால்வ் ஆகும்.
குடும்ப ரீதியாக இருந்து வந்த சொத்துக்கள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
Okay
அதே மாதிரி கேது ஒன்று, கேது ஒன்று அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா சுயஸ்தானத்தில் கேது இருந்தால் மட்டும் எனக்கு தனிமை ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு பிடிக்குது, நான் ஃப்ரீயாக இருக்கேன், எனக்கு வந்து எல்லார் கூடயும் பேச பிடிக்கல, பழக பிடிக்கல, நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்குமா.
okay Okay.
அதே மாதிரி இறை ஆற்றல், இறை வழிபாடு இப்படின்ற மாதிரி போயிடும்.
Okay ma'am.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், இப்போ நம்ம கன்னிக்கும் சொன்னோம், அவர் வந்து பன்னெண்டாம் பாவத்தில் இருக்காரு, அதனால நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு அப்படின்னு போவாங்க அப்படின்னு.
ஸ்பிரிச்சுவலா. ஆமா ma'am. Okay.
பொதுவாகவே சுயஸ்தானத்தில் கேது இருந்தால் எனக்கு தனிமை வந்து எனக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குமா.
Ah.
ஸோ இவங்க எந்தெந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னாமா எல்லாமே ப்ளஸ்ஸு.
ஓகே.
இப்போ எல்லாமே ப்ளஸ்ஸு எல்லாமே ப்ளஸ்ஸு எல்லாமே நல்லா நடக்குது அப்படின்னும் போது நம்மளுக்கு என்ன ஆகும்னா, நமக்கு ஒரு மமதை அப்படின்றது வரும், ஒரு ஆணவம் அப்படின்றது வரும்.
Okay ma'am.
அந்த ஆணவம் அப்படின்றது வேண்டாம்.
Okay.
பொதுவாகவே துலாம்க்கு வந்து பாருங்கம்மா பேச்சு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். இப்போ ஒரு சாதாரண ஒரு மக்களை வந்து இது வந்து ஒரு பன்னெண்டு ராசியில் மீதி ராசியெல்லாம் கூட எடுத்துக்கோங்க.
Okay.
இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா இப்படி நேராக போங்க, left side left hand side திரும்புங்க வரும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நேராக போங்க, அங்கே போய் கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
Okay.
ஆனால் துலாமை கேட்டால் மட்டும் நேராக போங்க, லெஃப்ட் திரும்புங்க, அங்கே மூலையில் ஒரு டீ கடை இருக்கும், அந்த டீ கடைக்கு எதிர்க்க பாருங்க, first right, second right, third right அப்படி போங்க.
Okay.
அங்கே வந்து ஆமாம் அக்யூரேட்டாக சொல்லுவாங்க.
Okay. எக்ஸாக்ட் அக்யூரேட்டா சொல்லுவாங்க.
அங்கே வந்து பாருங்க ஒரு பச்சை கலர் பில்டிங் இருக்கும், அது பக்கத்து பில்டிங் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஓகே. ஓகே.
ஆக இவங்க வந்து பாருங்கம்மா ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பா மேம்.
பர்ஃபெக்ஷனிஸ்ட்னா துலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப கொஞ்சம் அடமெண்ட் ஆர்கியூமெண்ட்டும் துலாம் கிட்ட உண்டு. காரணம் என்ன அப்படின்னாமா, சனி உச்சமடையக்கூடிய ராசி துலா ராசி.
கண்டிப்பா. ஓகே.
பேச ஆரம்பிச்சு கோவப்பட்டாங்க அப்படின்னா அவங்க பேச்சுக்கு நம்மளால ஈடு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
ஸோ இந்த கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட், அதனால் தப்பு நடக்காத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். நம்மளை சுற்றி எல்லாமே ப்ளஸ் இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை எல்லாம் தூக்கலாக இருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் இயற்கையாகவே துலாம் துலாம் உண்டு. தைரியம், தன்னம்பிக்கை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு டாமினேஷன், இதெல்லாம் துலாத்துக்கு உண்டு.
ஓகே.
இதெல்லாம் நல்ல விஷயம்தான். இதெல்லாம் வந்து பாருங்கள், தைரியமாக, தன்னம்பிக்கையாக, டாமினேட்டாக, ஆளுமையாக நம்ம இருக்கணுன்றது ஓகே தான், பர்ஃபெக்ஷனாக இருக்கணுன்றது ஒன்று ஓகே தான். நான் இருக்கிற மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கவங்க மற்றவங்களையும் எதிர்பார்க்குறேன் அப்படின்னும் போது, ஆமாம் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க துலாம்.
அப்படி முடியாது மேம் எல்லாரும். ஓகே.
ஒரு துளாராசி ஜென்னு இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒய்ஃப் பர்ஃபெக்டாக இருக்கணும், பிள்ளைங்க பர்ஃபெக்டாக இருக்கணும், இப்படி பல எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். அந்த எக்ஸ்பெக்டேஷனை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. இந்த விதத்தில் மட்டும் ஜாக்கிரதையாக இருந்தால் போதுமா, வேற எதுவும் பெருசாக இல்லை, ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாமா.
ஓகே. எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம இருந்தா நல்லா இருப்பாங்க. Okay ma'am. Okay ma'am. சூப்பரா சொன்னீங்க. நம்ம துலாம் ராசிக்கு வந்து எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே பாசிட்டிவா இருந்திருக்கு. இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா மேம் இதுக்குமே?
இருக்குமா, இருக்கு. இது வந்து பாருங்க, நம்ம வந்து இந்த சுருட்டப்பள்ளி அப்படின்னு ஒரு ஸ்தலம் இருக்குமா.
ஓகே.
சுருட்டப்பள்ளி அப்படிங்கிறது பொதுவாக பெருமாள் பள்ளி கொண்ட பெருமாளா இருப்பாரு.
பெருமாள் கோவில். ஓகே.
ஆமா, இங்க சுருட்டப்பள்ளியில ஈசன் பள்ளி கொண்டிருப்பான்.
ஓகே.
ஈசன் பள்ளி கொண்டு எப்படி இருப்பான்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். மந்தார மலையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி பார்க்கடல் அப்படின்னு கடையப்பட்டது.
ஓகே.
அந்த பார்க்கடல் கடைஞ்சுதான் அமிர்தம் வந்துச்சு, தேவர்களும் அசுரர்களும் அடிச்சுக்கினாங்க, இதெல்லாம் தெரியும்.
ஆமா. விஷம் அமிர்தமானது.
அந்த ஆலகால விஷயத்தை ஈசன் வந்து உண்டான்.
ஓகே.
உண்டு அந்த ஆலகால விஷயத்தை அவன் அருந்தினதுனால மயக்கமாகி கீழே விழுவான்.
ஓகே.
மயக்கமாகி பார்வதி பக்க பார்வதி தலையில மடி வச்சிருக்க மாதிரி, மடியில படு தலை வச்சு படுத்திருக்க மாதிரி, சுத்தி வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சூழ்ந்திருக்க மாதிரி அங்க வந்து இது இருக்குமா, சிலை இருக்கும்.
ம். ஓகே.
அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இதை பிரதோஷ ஸ்தலம் அப்படின்னே சொல்லுவாங்க இந்த சுருட்டப்பள்ளி.
பிரதோஷ ஸ்தலம். ஓகே.
Okay ma'am.
அங்கே போகணும். அங்கே வந்து பாருங்க, இந்த இந்த உருவங்களும் இருக்கும், சிலைகளும் இருக்கும். கூட வந்து பார்த்தீங்கன்னா பிரதான சிலை வந்து லிங்கமாக இருக்கும், சிவலிங்கம்.
சுருட்டப்பள்ளின்றது ஊர் பேரா இல்ல இப்போ ஊர் பேர்.
சுருட்டப்பள்ளி ஊர் பேருமா, ஊர் பேர்.
ஓகே மேம். எங்க இருக்கு?
அது வந்து பாருங்க, நம்ம திருப்பதியிலேருந்து சென்னை வர வழி அந்த நடுவில் இருக்கு.
ஓகே. இன் பிட்வீன்ல இருக்கு.
சுரு ஆமாம், நம்ம சுருட்டப்பள்ளின்னு கூகுளில் அடிச்சாலே பிரதோஷ ஸ்தலம்னு வந்துடும். அந்த கோயில் டைமிங்ஸ் எல்லாமே வந்துடும்.
ஓகே மேம்.
இப்போதான் இருக்கவே இருக்கேம்மா கூகுள், எல்லாத்துக்கும் இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பா ma'am.
அப்போ அவர்கிட்ட நம்ம கூகுள் கிட்ட கேட்டுட்டு நம்ம போயிடலாம்.
Okay.
அதாவது கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து திருப்பதியிலேருந்து சென்னை வர நடுவில் ஆன் the வேல இருக்கு. ஓகேங்களா? அது நம்ம போயிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மதியான நேரத்தில் அன்னதானம் அதுவும் கொடுக்குறாங்க.
Okay.
அந்த அன்னதானத்துக்கு நம்ம பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க வேணாம், ஒரு நூறுரூபாய் இரநூறுபா நம்மளால முடிஞ்சது சாப்பாடு ரொம்பவே நல்லா இருக்கும்.
Okay ma'am. Okay.
இந்த ஆந்திரா மீல்ஸ் மாதிரி இருக்கும் கொஞ்சம்.
Okay ma'am.
சாப்பிட்டுட்டு நம்ம வழிபாடு பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு நம்மளால முடிஞ்சது ஒரு பத்து ரூபாய் அந்த அன்னதானத்துக்கு கொடுத்துட்டு கூட வரலாம். நிறைய நல்லது நடக்குமா. இது துளாராசி அன்பர்கள் ரெகுலராக செய்யலாம். அதே மாதிரி துலாம் அப்படின்னாலே வந்து பாருங்க, சுக்கிரன் வந்து ஆதிக்கம் பெற்ற ராசி, சனி உச்சமடையக்கூடிய ராசி.
ஆமா.
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இவங்களுக்கு இன்னும் நிறைய நல்லது நடக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டில் மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு அப்படின்றது பண்ணணுமா.
Okay ma'am.
மகாலட்சுமி தாயாருக்கு எத்தனையோ வழிபாடு இருக்க தான் செய்து, இருந்தாலும் மகாலட்சுமி அஷ்டகம் அப்படின்னு ஒன்று இருக்குமா.
Okay. Ashtakam.
அஷ்டகம், அந்த மகாலட்சுமி அஷ்டகம் அப்படின்றது ரொம்பவே பெனிஃபிஷியல்மா. காரணம் என்ன அப்படின்னா தேவேந்திரன் சுயமா மகாலட்சுமியை பத்தி போற்றி பாடின பாடல் அது.
ஓகே.
நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுர பூஜிதே சங்கு சக்கர ஹதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே அப்படின்னு ஆரம்பிக்கும். எட்டு ஸ்டான்சாஸ் தான்.
Okay.
படிக்கிறதுக்கு மொத்தமே ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு நிமிஷம் தான் ஆகும். இதை தினம்தோறும் பாராயணம் பண்றாங்க அப்படின் போது ஒரு முறை ஒரு முறை போதுங்கம்மா, ஒரு முறை போதும், ஒரு முறை போதும்.
Okay. எத் எத்தன டைம் பண்ணலாம்? ஆர் ஒரு முறை பண்ணா போதும். Okay ma'am.
அந்த ஒரு முறை படிக்கிறோம், அதுலேயே அவர் கூட சொல்லியிருப்பார், ஒரு முறை படித்தா ரெண்டு முறை படித்தா குபேர சம்பத்து கிடைக்கும், மூணு முறை படித்தா உலகத்தில் இருக்க எல்லா ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், ஒரு முறை படிக்கும்போது நம்மளுக்கு எதிராளிகள் கடன் இது எதுவுமே இருக்காது அப்படின்னு தேவேந்திரனே சொல்லியிருப்பான்.
Okay. Okay.
மனுஷாலனோட வாக்கு மாறும், தேவேந்திரனோட வாக்கு மாறாது இல்லைங்களா?
கண்டிப்பா மாறாது.
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சமுத்திர மந்தனம் அப்படின்ற நூல்ல அந்த பாற்கடல் கடையை பெற்றுச்சு பார்த்தீங்களா?
ஆமா மேம்.
அப்ப நம்ம எல்லாருக்கும் தெரியும் நிறைய விஷயம் கடல்ல இருந்து வந்துச்சு.
ஆமா மேம்.
ஆஹ் அதுல வந்து பாருங்க, ஐராவதம்னு வெள்ளை யானை வந்துச்சு, அதை தேவேந்திரனே எடுத்துட்டான்.
ஓகே.
உச்சைஸ்வரஸ் அப்படின்ற ஏழு தலை கொண்ட குதிரை வந்துச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துச்சு. அதுல மூதேவி வந்தா, ஜேஷ்டா தேவி வந்தா, பெருமாள் எடுத்துட்டாரு.
ஓகே.
அதுக்கப்புறம் ஸ்ரீதேவி வந்தா.
ம்.
அந்த ஸ்ரீதேவி வந்த உடனே அவளோட கடைக்கண் பார்வைப்பட்ட உடனே பாத்தீங்கன்னா அது பல வருடங்களா அந்த பாற்கடல் கடைஞ்சாங்க இல்லைங்களா?
ஓகே.
அந்த கடையும் போது தேவர்களும் அசுரர்களை போல அசிங்கமாயிட்டாங்களாம். அவ்வளோ கஷ்டம் இருந்துச்சு அவங்க உடம்புல, அவ்வளோ கஷ்டம் இருந்துச்சு.
ஓகே. ம்.
ஆலகால விஷம் வேற தாக்கப்பட்டாங்க இல்லையா?
ஆமா.
ஆனா இந்த தாயாரனோட கடைக்கண் பார்வை பட்ட உடனே அசுரர்களும் தேவர்களை போல கந்தர்வர்களை போல ஜொலிக்க ஆரம்பிச்சாங்களாம்.
Okay ma'am.
ஆக அந்த அந்த பாட்டுக்கு, அந்த மகாலட்சுமி அஷ்டகத்துக்கு அப்படின்னு ஒரு தனித்துவம் இருக்கதாமா செய்து.
அந்த அளவுக்கு சிறப்பு இருக்கு.
ஆமா ஆமா, அதை பாராயணம் பண்றது ரொம்பவே நல்லதுமா.
Okay ma'am. Thank you so much ma'am. நம்ம துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா, என்ன பாசிட்டிவ் இருக்கு? எந்தெந்த விஷயத்துல வந்து நம்ம எச்சரிக்கையா இருக்கலாம்? தென் எந்த வழிபாடு வந்து நல்லா இருக்கும்னு ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. நன்றி மேம்.
நன்றி.